இந்திய ஒருநாள் கிரிக்கெட் அணியின் கேப்டன் பதவியில் இருந்து Rohit Sharma நீக்கப்பட்டுள்ளார். அந்த அறிவிப்பு வெளியான நொடியிலிருந்து சமூக வலைத்தளங்கள் முழுவதும் போர்க்களமாக மாறிவிட்டன. BCCI எடுத்த இந்த முடிவுக்கு எதிராக ரோஹித் சர்மாவின் ரசிகர்கள் கடும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். ரோஹித் சர்மாவுக்கு இதைவிட சிறந்த கௌரவம் கிடைத்திருக்க வேண்டும் என்று ரசிகர்கள் கூறி வருகின்றனர். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடருக்கான அணியில் Rohit Sharma மற்றும் விராட் கோலி தொடர்ந்தாலும் அவர்கள் இனி சுப்மன் கில்லின் தலைமையில் விளையாடப் போகிறார்கள். இந்த முடிவு ரசிகர்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் கோபத்தையும் உருவாக்கியுள்ளது. பலரும் இதை ஒரு சகாப்தத்தின் முடிவு என்று கூறுகின்றனர். ரோஹித் சர்மாவின் கேப்டன்சி சாதனைகளை ரசிகர்கள் வலியுறுத்தி BCCIயை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். மகேந்திர சிங் தோனிக்கு பிறகு 3 ICC வெள்ளை பந்து தொடர்களின் இறுதிக்கு போன ஒரே கேப்டன் ரோஹித் தான். T20 உலகக்கோப்பையும் சாம்பியன்ஸ் டிராபியையும் வென்று கொடுத்தவர் அவர்தான். அப்படிப்பட்ட தலைசிறந்த கேப்டனை இப்படித்தான் நடத்துகிறார்களா என்று ரசிகர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். ஒரு விராட் கோலி ரசிகர் எழுதியுள்ளார். ரசிகர்களுக்கிடையேயான சண்டைகளை தாண்டி ஒரு கேப்டனாக இந்திய அணிக்காக அவர் தனது அனைத்தையும் கொடுத்தார். ஆனால் BCCI அவரை மிகவும் மோசமாக நடத்துகிறது. ரோஹித் சர்மாவுக்கு இதைவிட சிறந்த மரியாதை கிடைக்க வேண்டியதுதான். மற்றொரு கிரிக்கெட் பதிவர் கூறியுள்ளார். நன்றி கேப்டன் Rohit Sharma. 2023 உலகக்கோப்பையில் 11 போட்டிகளில் 10 வெற்றிகள். 2024 T20 உலகக்கோப்பை தோல்வியே இல்லாமல், 2025 சாம்பியன்ஸ் டிராபி தோல்வியே இல்லாமல் 8 மாதங்களில் 2 ICC கோப்பைகளை வென்ற பிறகு ரோஹித் சர்மாவின் சகாப்தம் முடிகிறது. ஒருநாள் போட்டிகளில் Rohit Sharma கேப்டனாக செயல்பட்ட 56 ஆட்டங்களில் 42 வெற்றிகள். அவரின் வெற்றி விகிதம் 76%. இவ்வளவு சிறப்பான சாதனைகளை கொண்ட ஒரு கேப்டனை நீக்கிய விதம் சரியல்ல என்பதே ரசிகர்களின் ஒருமித்த கருத்தாக உள்ளது. தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் கூறியதாவது: கேப்டன்சி மாற்றம் குறித்து ரோஹித்துடன் பேசியுள்ளோம். அது எங்களுக்குள் நடந்த உரையாடல். அதை வெளியில் சொல்ல முடியாது. ஆனால் அவரது மழுப்பலான பதில் ரசிகர்களின் கோபத்தை மேலும் அதிகரித்துள்ளது. இந்த முடிவு எதிர்காலத்தை கருத்தில் கொண்டதாக BCCI கூறினாலும் இந்திய கிரிக்கெட்டில் 2 மாபெரும் கோப்பைகளை வென்று கொடுத்த ஒரு கேப்டனை நடத்திய விதம் எப்படி இருக்கு? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும்.